நடேசன் சொன்னதை கேட்டு அதிர்ச்சியான நிலா. வாங்க அது என்னன்னு விரிவாக பார்க்கலாம். சோழன் செஞ்ச விஷயத்த எப்படியாவது நம்ம தான் சமாளிக்கணும்னு சொல்லிட்டு காயத்ரியை ஒரு வழியாக சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு வர்றாங்க நிலா. அப்படி வர வழியில் பல்லவன் கூட பேசிட்டே வரும்போது எதிர்த்தாப்புல பார்த்தா அங்கே பல்லவனோட அம்மா வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க நிஜமாவே பல்லவனோட அம்மா தானா, இல்லை நான் தான் அப்படி நினச்சி குழம்பிக்கிறேனா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வராங்க. அதுக்கப்புறம் மறுபடியுமே அவங்கள பார்த்துட்டு, இல்லை இது கண்டிப்பாக பல்லவனோட அம்மா தான், இப்போ பல்லவன் அவங்கள பார்த்தா ஏதாவது பிரச்சனை வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. பல்லவனை பார்த்து நீ யாரு, எனக்கு உன்னை தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா அது வேற மாதிரி பிரச்சனையாக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக பல்லவன் அவங்களோட அம்மாவை பாத்திரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சுற்றி சுற்றி வண்டியை மாற்றி ஓட்டிட்டு போகிறாங்க. அவங்க இப்போந்தானே இந்த தெருக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே எங்கே போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நிலா அவங்கள கவனிச்சுக்கிட்டே ஒரு குழப்பத்தில் தான் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டில் ஏற்கனவே சேரன் பாண்டியன் நடேசன் 3 பேரும் சேர்ந்து நம்ம சோழனை ரொம்ப ஏமாற்றி பயமுறுத்தி வச்சுருக்காங்க. காயத்ரி வீட்டில் இருந்து ஆளுங்கெல்லாம் வராங்க, எப்படியும் உன்னைய காயத்ரிக்கு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணி வைப்போம், நிலாவுக்கு நாங்களே ஒரு நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாடாப்படுத்தி நம்ம சோழனை கஷ்டப்படுத்தி வச்சுருப்பாங்க. இதை தெரிஞ்சதுமே நிலா, ஐயோ அவ்வளோ பயந்துட்டாரா, சரி நானே போய் கூப்பிடுறேங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கன்னு சொல்லி பாண்டியன் எடுத்து காட்டுறாங்க. அதில் நம்ம சோழன், நிலாவை நான் மனசில் வச்சுட்டு காயத்ரி எப்படி என்னால் கல்யாணம் பண்ணிக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல், டேய் உங்கள் எல்லாருக்கும் தான் தெரியுமே நான் நிலாவை எந்த அளவுக்கு காதலிக்கிறேங்கிறது, அவங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும், அப்புறமும் ஏன்டா இந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு காயத்ரியை வர சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுருப்பாங்க. இதை பார்த்ததும் நிலா சோழன் நம்ம மேலே எவ்வளோ காதல் வச்சுருக்காங்கங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அதை வெளிக்காட்டிக்காமல் போய் சோழனை கூப்பிடுறாங்க. இந்த மாதிரி காயத்ரி வீட்டிலேருந்து வந்திருக்காங்க, நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க நிலா. இதை கேட்டதும் நம்ம சோழன், இவளே நம்மளை இந்த மாதிரி கூப்பிடுறாளே, இப்போ நிஜமாவே காயத்ரிக்கு நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களா, என்னோட மனசை யாருமே புரிஞ்சுக்கிட மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டே நம்ம சோழன் வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா அங்கே யாருமே வரல. அதை பார்த்ததும் சோழன், அங்கே யாருமே இல்லையே, நிஜமாவே காயத்ரி வரலையான்னு சொல்லி பயத்திலே கேட்குறாங்க.
அப்போ நிலா சொல்கிறாங்க, இவ்வளோ பயம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்காக இந்த மாதிரி வெட்டி பந்தால அந்த பொண்ணுக்கிட்ட இப்படி பேசணும்? கல்யாணங்கும்போது மட்டும் எதுக்கு இவ்வளோ பயம் வருது உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே, எங்க நிஜமாவே நான் அந்த பொண்ணுக்கிட்ட அந்த மாதிரி ஒரு நினப்பிலே பேசலை, நார்மலாக எப்போதும் போல தான் நான் ஒரு ஃப்ரெண்டாக தான் பேசணுன்னு தவிர வேறு எந்த ஒரு தப்பான எண்ணமும் என்கிட்ட கிடையாது. அதனால தான் நீங்கள் இப்போ கல்யாணம் காயத்ரி இங்கே வந்துடுவா அப்போல்லாம் சொல்லும்போது எனக்கு ரொம்பவே பயமாகிடுச்சு. மற்றபடி என் மனசில் யார் இருக்கான்னு உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சோழன் சொல்கிறாங்க. இதை கேட்டு நிலாவுக்கு புரிஞ்சாலுமே இதுக்கு பதில் கொடுக்க முடியாமல் நிலா கிளம்பி போகிறாங்க. சோழனுக்கு இப்போ தான் புரியுது, குடும்பமாக சேர்ந்து நம்மளை நல்லா ஏமாத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. பாண்டியன் அதுக்கப்புறம் பல்லவன் சேரன் இவங்க 3 பேரையும் துரத்தி துரத்தி அடிக்காங்க நம்ம சோழன். என்னை நல்லா ஏமாற்றி இப்படி அழ வச்சிட்டிங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, நிலாவுமே ரூமுக்குள்ளே தனியாக போய் நம்ம சோழன் நினச்சி சிரிக்க தான் செய்கிறாங்க. சோழன் நம்ம நிலாவோட மனசில் இடம் பிடிக்கிறாங்கங்கிறது இதிலிருந்தே தெரியுது. அதுக்கப்புறம் நம்ம நிலா நினைக்கிறாங்க, இன்றைக்கி நான் கண்டிப்பாக பார்த்தது பல்லவனோட அம்மா தான். அவங்க இவ்வளோ பக்கத்தில் தான் இருக்காங்க அப்படின்னா எதுக்காக வந்து பல்லவனை பார்க்கக்கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசனை அவங்க மண்டைக்குள்ளே ஓடுது. இதை எப்படியாவது நடேசன்கிட்ட கேட்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அப்போ எல்லாருமே பேசி சந்தோஷமாக இருக்கும்போது நம்மளால் இந்த நேரத்தில் கண்டிப்பாக கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் நடேசன் வெளியில் காஃபி குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது இவங்க போய் கேட்குறாங்க, ஆமாம் நான் நிஜமாவே நேற்று ஒருத்தங்களை பார்த்தேன், அது எனக்கு நல்லாவே தெரியும், அவங்க பல்லவனோட அம்மா தான். எதுக்காக அவங்க இவ்வளோ பக்கத்தில் இருந்தோ பல்லவனை ஒரு எட்டு கூட வந்து பார்க்க முடியாமல் இருக்கிறாங்க? அப்படி என்னதான் பிரச்சனை, ஏன் இதை மறைச்சே வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா ரொம்பவே கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு நடேசன் சொல்கிறாங்க, நீ ஒரு கேள்வி கேட்டாலே என்னால் உடனே பதில் சொல்ல முடியாது, நீ இப்படி அடுக்கடுக்காக 9 கேள்வி கேட்டால் என்னால் எப்படி பதில் சொல்ல முடியும்? இதை பார், அதெல்லாம் தெரிஞ்சு நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு சொல்லி நடேசன் கேட்குறாங்க. அதுக்கு நிலா சொல்கிறாங்க, இல்லை நான் நேற்று பார்த்தேன், அதே மாதிரி ஏற்கனவே ஒரு தடவை அவங்கள நான் பார்த்துருக்கேன், அடிக்கடி பார்க்குற தூரத்தில் இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது நீங்கள் எதுக்காக அவங்கள போய் பார்த்ததும் கிடையாது, பேசுனதும் கிடையாது, அதுவும் இல்லாமல் அவங்க இவ்வளோ பக்கத்தில் இருக்காங்கன்னா உங்களுக்கு தெரியாமல் கண்டிப்பாக இருந்திருக்க முடியாது. ஆனால் அவங்க ஏன் இங்கே ஒரு தடவை கூட வந்து பல்லவனை பார்த்தது கிடையாது? எனக்கு அதுதான் சந்தேகமாக இருக்குது, அதனால தான் நான் கேட்குறேன்னு சொல்கிறாங்க.
அதுக்கு நடேசனுமே, இதை பாரு, நீ எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற, ஆனால் அது உடனே நடக்காது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலாவுக்கு அதிகமாக கோபம் வருது. நீங்கள் என்ன தான் நினைக்கிறீங்க? பல்லவன் ஒவ்வொரு நாளும் எவ்வளோ வருத்தப்படுறாங்கிறது உங்களுக்கு புரியுதா இல்லையா? அவன் எல்லார் கூடயுமே சந்தோஷமாக இருந்தாலுமே அவன் அதிகமாக தேடுறது அவனோட அம்மா தான். இப்படி எட்டுற தூரத்தில் வச்சுக்கிட்டு எதுக்காக நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப நடேசனை தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க நிலா. ஒரு கட்டத்தில் நடேசன் ரொம்பவே பொறுமை போய், இப்போ என்ன உனக்கு உண்மை தானே தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. அதில் நம்ம நிலாவோட அம்மா, அதுக்கப்புறம் பல்லவனோட அம்மா, நடேசன் எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க நிலா. தன்னோட அம்மா இந்த ஃபோட்டோவில் எப்படி வந்திருக்காங்க, அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதுக்கப்புறம் அதை வெளிக்காட்டிக்கிடாமல் நடேசன் கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் இது பல்லவனோட அம்மா, இது நீங்கள் கூட இருக்காங்கல்ல, இவங்க யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நடேசனுமே, அது என்னோட தங்கச்சி தான், நாங்கள் இப்போதைக்கு எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே கிடையாது. அவளுக்கு கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு சண்டை வந்து நாங்கள் பிரிஞ்சிட்டோம் குடும்பத்தோட. அந்த குடும்பத்தையும் நாங்கள் பார்த்தது கிடையாது, அவங்களும் எங்கள் குடும்பத்தை பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி தான் நாட்கள் போய்கிட்டு இருக்குது. என்ன அவளை நான் எப்பயாவது தேடுவேன், அவளுக்கு அது கூட இருக்கான்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி நடேசன் பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே நிலா அவங்க என்னோட அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நடேசன் ரொம்பவே அதிர்ச்சியாகி பார்க்குறாங்க. என்னது தேன்மொழி உன்னோட அம்மாவா? நீ என்ன சொல்கிற, தெரிஞ்சுதான் சொல்கிறியா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட நிலாவுமே இருங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன்லேருந்து அவங்களுமே அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க. இதை பார்த்ததும் தான் நடேசன் நம்புகிறாங்க. ஆமாம் இது தேன்மொழி தான், என்னோட தங்கச்சி தான், அப்போது நீ என்னோட தங்கச்சி பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகவும் அதே மாதிரி பாசத்தோடையும் பார்க்குறாங்க நிலாவை.